இந்த காலகட்டங்களில் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த மாதம் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் ஒரு விஷயம் என்னன்னா உங்களுக்கு தெரியும், இந்த டிசம்பர் மாதம் என்பது தமிழ் மாதத்தினுடைய கார்த்திகை பதினஞ்சு, மார்கழி பதினஞ்சு இந்த ரெண்டு தமிழ் மாதங்களை உள்ளடக்கிய காலம். லைஃப்பில் உங்களுடைய ஆம்பிஷன் என்ன, நோக்கம் என்ன, இந்த நோக்கத்தை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது, என்ன பண்ணால் நம்ம சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானிங்கை இப்போயே பண்ணுங்கள். பிளான் பண்ணுறதுக்கு கிரகம் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. ஸோ யாரெல்லாம் சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், குறிப்பாக நல்ல நகைகள், ஆடை ஆபரணங்கள் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்களோ கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. மெயினாக இந்த மாதம் முழுவதுமே நட்பு வட்டாரத்தை திரும்ப சொல்கிறதுக்கு காரணம், நண்பர்களை வலுப்படுத்துங்க, நண்பர்களோட இணக்கமாக இருங்க. நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போவதற்கான சூழ்நிலைகள் உண்டு இந்த மாதம். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியில் இருக்கார். அவரும் ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இது அத்தனையுமே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் தான் சொல்லணும். உங்கள் ராசிநாதன் ராசியில் இருக்கிறது உங்களுக்கு ஒரு பலம். அவர் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்வையிடுகிறார். இது எல்லாமே மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகிரகம், இறைவன் தோன்றா துணையாக இருப்பது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், கௌரவம் கூடும், எல்லாமே கூடும். கூடுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்குது கடந்த மாதம் மாதிரியே. ஏன்னா குருவும் சனியும் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்குறாங்க. யாரெல்லாம் அரசாங்கத்தால் பெரிய நன்மையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ இந்த மாதம் அமையும். அதுக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த மாதம் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் ஒரு விஷயம் என்னன்னா உங்களுக்கு தெரியும், இந்த டிசம்பர் மாதம் என்பது தமிழ் மாதத்தினுடைய கார்த்திகை பதினஞ்சு, மார்கழி பதினஞ்சு இந்த ரெண்டு தமிழ் மாதங்களை உள்ளடக்கிய காலம். அதனால் ஒரு மார்கழி பதினஞ்சு தேதி வரைக்கும் நம்ம எதுவும் பண்ண முடியாத காலங்களாக இருந்தாலும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் யாரெல்லாம் பிஸ்னஸில் பெருசாக டெவலப் பண்ணுறீங்களோ இந்த மாதம் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் என்னோடய தொழிலை நான் ஒரு இண்டஸ்ட்ரியில் ஆரம்பிக்கணும், பெரிய லெவலில் தொழில் முனைவோராக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்தில் அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஏன்னா கும்ப ராசிக்கு பத்தாம் இடத்துல புதன், குருவும் சனியும் பார்க்குறாங்க.
மெயினாக இந்த மாதம் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை பெரிய லெவலில் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இதுவும் முக்கியம். இல்லைன்னா நல்ல நண்பர்கள், குறிப்பாக உங்களுடைய ஆத்மார்த்தமான ஃப்ரெண்ட்ஷிப் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க, அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் ஏற்படும். அதனால் அது விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதுலேயும் சனி பகவான் உங்கள் ராசியிலேருந்து மூன்றாம் இடத்தை பார்க்குறார். அப்படி இருந்தாலே வாழ்க்கையில் நீங்கள் தேவையில்லாத குழப்பங்கள் உங்களுக்கு வேண்டாம், தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம், தேவையில்லாத ஒரிஸ் பண்ணாதீங்க. இதிலிருந்தெல்லாம் நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பை நீங்களே உருவாக்கிங்க. நீங்கள் என்ன செய்யணும், என்ன மாதிரி வாழணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். மூன்றாம் இடம் டிசைடிங், அது நீங்கள் தான் அத்தாரிட்டி. ஏன்னா உங்கள் ராசிநாதன் தான் சனி பகவான். அவர் உங்கள் ராசியிலே இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்குறார். ஸோ மூன்றாம் இடம் அப்படின்னாலே முயற்சி, அதுவும் சனின்னால சோம்பேறின்னு அர்த்தம். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. சோம்பேறித்தனத்தையே நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அந்த கும்பராசியில் பிறந்தவங்க நீங்கள் இப்போ ரொம்ப முக்கியமாக ஃபாலோ பண்ணணும். எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லைஃப்பில் உங்களுடைய ஆம்பிஷன் என்ன, நோக்கம் என்ன, இந்த நோக்கத்தை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது, என்ன பண்ணால் நம்ம சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானிங்கை இப்போயே பண்ணுங்கள். பிளான் பண்ணுறதுக்கு கிரகம் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். இதெல்லாமே இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேலாகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சேன், எதுவுமே மாற்றங்கள் இல்லாமல் இருக்குது. அதனால் எப்போ இதெல்லாம் நடக்குங்கிறவங்களுக்கும் மாற்றங்கள் உண்டு. ஆக கும்பராசியில் பிறந்த நீங்கள் யாரெல்லாம் சுயதொழில் பண்ணுறீங்க, சிறு தொழில் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்கள் தொழில் நல்லா இருக்குது. குறிப்பாக நீங்கள் வந்து பெரிய லெவலில் நீங்கள் சேவை பண்ணுறீங்க அல்லது சர்வீஸ் ஓரியன்டாக தொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக எல்லா விதமான தகவல் தொடர்புகளையும் பயன்படுத்தக்கூடிய துறையில் இருக்கிறவங்க நல்லதொரு ஏற்றம் உங்களுடைய துறைகளில் இந்த மாதம் உங்களுக்கு வருமானத்தை சம்பாதித்ததை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். செவ்வாய் பகவான் சந்திரனுடைய நட்சத்திரத்தில். நான்காம் இடம் அப்படின்னாலே ப்ராப்பர்ட்டி. ஸோ யாரெல்லாம் சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், குறிப்பாக நல்ல நகைகள், ஆடை ஆபரணங்கள் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்களோ கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதெல்லாம் வாங்குறதுக்கு என்கிட்ட ஏது பணம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீ உங்களுக்கு வாங்கணுங்கிற பிராப்தம் இருக்கும் பொழுது இறைவன் எப்படியும் உங்களுக்கு அதை நடத்தி கொடுப்பார். நீங்கள் ஆறாம் அதிபதி உங்களுக்கு தொடர்பு இருக்கிறதுனால நீங்கள் கடன் வாங்கி லோன் வாங்கி இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது.
ஆக இந்த காலகட்டங்களில் நான் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, யாரெல்லாம் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. நான் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும், அது இல்லாமல் நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ஓரளவுக்கு உங்களுக்கு லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் இந்த காலத்தில் லாட்ரி வாங்கணும் அப்படிங்கிறவங்க அதுலேயும் நார்மலாக முதலீடு பண்ணுங்கள். இந்த காலங்களில் நான் கலைத்துறையில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானம், செல்வம், செல்வாக்கு கூடும். அரசியல் துறைகளில் இருக்கிறவங்க புகழ் அந்தஸ்து பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், இந்த காதல் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் அது அத்தனையும் உண்டு. ரொம்ப நாளாக திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் நான் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் நல்லா இருக்கும்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். லாபம் வருமானங்கள் ரெண்டு பேருக்குமே இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணிங்கன்னா, ஆக நீங்கள் சொந்தமாக பண்ணாலும் கூட்டாளியோடு சேர்ந்து பண்ணாலும் அந்த துறைகளில் உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக செவ்வாய் பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்துல இருக்கார். வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. அதுலேயும் வழக்குகள் இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குன்னா நீங்கள் அதிலேருந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, மீண்டு வருவதற்கான வாய்ப்பு, அதிலேருந்து விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் இருக்குது. அதுலேயும் யாரெல்லாம் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கடன் கிடைக்கும். உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. மெயினாக இந்த மாதம் முழுவதுமே நட்பு வட்டாரத்தை திரும்ப சொல்கிறதுக்கு காரணம், நண்பர்களை வலுப்படுத்துங்க, நண்பர்களுடைய இணக்கமாக இருங்க. நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போவதற்கான சூழ்நிலைகள் உண்டு இந்த மாதம். இந்த மாதத்தில் உங்களுக்கு மூத்த அக்கா அண்ணன் இருந்தாங்கன்னா அவங்களுடைய இணக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குங்க. இல்லது அவர்களால் நமக்கு மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்க கையில் பணமாகவோ பொருளாகவோ இருக்கும். அது மட்டுமே அல்ல, இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் தொழில் பண்ணுறீங்க, அதுலேயும் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ், ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு பக்கம் வருமானம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் அதெல்லாம் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய அந்தஸ்து கூடும். இந்த மாதத்தில் நீங்கள் வந்து எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ ஆஞ்சநேயருடைய வழிபாடு, நவகிரகத்தில் சனி பகவானுடைய தரிசனம், குறிப்பாக மும் முழு முதற் கடவுள் விநாயகருடைய வழிபாடு, உங்கள் இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.